வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போறது ஆண்டவன் எழுதிய விதி. இந்த தலைப்புல மேஷம் முதல் மகர ராசி வரை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு கும்பராசியை பற்றி பார்க்க போகிறோம். கும்பராசி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தலைவிதி என்பது உண்டு. அதில் ஆண்டவன் எழுதிய தலைவிதி நம்ம என்னதான் செய்தாலும் எது செய்யவில்லை என்றாலும் சில விஷயங்களில் சில விதத்துல நமக்கு பாக்கியங்களும் யோகங்களும் நடக்கும். அது என்ன, கும்பராசிக்கு எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த வீடியோல பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் நீங்க இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்கள்ல யாராவது ஒருத்தர் கூட கும்பராசியில் இருந்தாலும் இந்த வீடியோ அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும், மாற்றி அமைக்கும் பாசிட்டிவான சைட்ல அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் தேவையில்லை. கும்பராசி காலபுருஷனுடைய 11ஆம் வீடு. இந்த வீடியோல கும்பராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதற்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ், அடுத்த 6 மாதம் முதல் 2 ஆண்டுகள் வரை உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்கு, நிலைமை, கிரக நிலைமை எப்படி இருக்கு, அதற்கு அடுத்த பிறகு கடைசியாக ரெமிடிஸ் என்ன, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அந்த தலைவிதியில, அப்படி இருந்தால் அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் என்ன, ரெமிடிஸ் என்ன, அதை பத்தி பேச போறோம். இதுல குணாதிசயங்கள், கும்பராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள். நம்பர் 1, அதிகமாக சகிப்புத்தன்மை உடைய ராசி என்பது கும்பராசி. எப்பேற்பட்ட விஷயத்தையும் சகிச்சு கொள்ளக்கூடிய, டாலரேட் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி கும்பராசிக்கு வந்துடும். 2, மிகப்பெரிய ஒரு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்கிற ஒரு வால், ஒரு செவுருல சின்னதா சிறு கரும்புள்ளி இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு அந்த வெள்ளை செவுரு தெரியாது, கரும்புள்ளி தான் தெரியும். இது ஒரு மனோபாவம். 3, அனைத்து கும்பராசி நேயர்களுக்கும் மிகுதியான ஆன்மீக எண்ணங்கள், பக்தி என்பது இருக்கும். 4, கும்பராசி நேயர்களுக்கு பொதுவாக தன் தாயாரின் மீது அன்பும் பற்றும் அதிகமாக இருக்கும். 5, 100க்கு 100 கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை வெகுவாக விரும்பினாலும் கூட அதுல பிரச்சனைகள் இருக்குங்கிறது தலைவிதியில வரும். ஆனா வெகுவாக வாழ்க்கை துணையை உண்மையாகவும் நேர்மையாகவும் நேசிக்கக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள். இது குணாதிசயங்கள். இப்ப தலைவிதிக்குள்ள நம்ம போனோம்னா முதலாவதாக வரக்கூடிய தலைவிதி என்ன? ராசியின் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாகவே வருகிறார். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் உண்டு. ராசி என்பது உடலை குறிக்கும். இப்ப கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க, தானே தனக்கு விரயங்களை ஏற்படுத்திக் கொள்வது. விரயம்னா நஷ்டங்கள், பிறரால வரக்கூடிய நஷ்டங்கள் என்று உண்டு, நம்மாலேயே நமக்கு வரக்கூடிய நஷ்டங்கள் என்று உண்டு. இந்த வீடியோல நம்ம வெளிப்படைத்தன்மையோட பேசுறோம். பல பேருக்கு பிடிச்சிருக்காது, சில பேருக்கு பிடிக்கும், பல பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிச்சிருக்காது. அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. உண்மையை உறக்கச் சொல்வோம். கும்பராசி நேயர்கள் தானே தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தலைவிதி என்பது உண்டு. இரண்டாம் தலைவிதி, கும்பராசிக்காரர்கள் ரொம்ப மெதுவா செயல்படக்கூடிய தன்மை உண்டு. நிதானத்தோட ரொம்ப ஒரு மாதிரி லேசியா ஒரு நத்தை போல செயல்படக்கூடிய தன்மை என்பது உண்டு. மூன்றாம் தலைவிதி, நேர்மறையான எண்ணங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக மனதில் எழும். நான்காம் தலைவிதி, சில நேரங்களில் தானே தன்னை வெறுக்கும்படியான சூழ்நிலைகளும் கும்பராசிக்காரர்களுக்கு வரும். ஐந்தாம் தலைவிதி, அனைத்து கும்பராசி நேயர்கள் 95% குற்றம் குறைகள் என்றால் முதலில் தன் கண்ணுக்கு தெரியும். தான் எந்த குற்றத்தையும் செய்யல, இந்த உலகமே தப்பு அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக வரும். டிட்டாச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய தன்மையும் கும்பராசி நேயர்களுக்கு குணாதிசயமாக வரும். இது தலைவிதி. அடுத்தது, இரண்டாம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான். சனியும் குருவும் பகை கிரகமோ நட்பு கிரகமோ அல்ல, சம நட்பில் உள்ள கிரகம். சமம்னா ஃப்ரெண்டும் கிடையாது, எனிமியும் கிடையாது. அப்போ ஒரு ஜாதகத்துல குருவுடைய அமைப்பும் சனியுடைய அமைப்பும் வைத்து அவர்களுடைய நட்பா இல்ல பகையா என்பது முடிவு செய்ய வேண்டும். தனஸ்தானத்துக்கு தனகாரகனான குரு பகவானே அதிபதியாக வருவதனால் அது காரகோபாவனாஸ்தியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாக எத்தனை பணம் கும்பராசிக்காரர்கள் சம்பாதித்தாலும் கூட அந்த பணத்தை காப்பாற்றுவதற்கு, சேர்த்து வைப்பதற்கு மிகுந்த சிரமத்தை பட வேண்டும். இது ஆறாம் விதி. ஏழாம் தலைவிதி, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய பண லாபத்தை 40 வயதிற்கு மேல் ஏற்படுத்துவார். இது ஏழாம் விதி.
எட்டாம் விதி, உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசிக்கும் உங்களுடைய 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கும் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட், உபஜயஸ்தானத்துல செவ்வாய் மூலத்திரிகோணம் அடைகிறார். உங்களுக்கு வேண்டாத கிரகம். நீங்கள் பல முயற்சிகளை கடுமையாக எடுத்தாலும் மிகப்பெரிய தடைகளும் தடங்கல்களும் எதிரிகளும் உருவாகுவார். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துல எட்டாம் தலைவிதி என்னன்னா நிறைய எதிரிகள் இருப்பாங்க. எதிரிகள் வந்து போராட வேண்டியது இருக்கும். இது உங்களுடைய தலைவிதி. இது ஒண்ணு. தெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் பல எதிர்ப்பிற்கு பிறகுதான் வெற்றி பெறுவீர்கள். இது எட்டாம் தலைவிதி. அதே மாதிரி மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மூலத்திரிகோணம் அடைவதால் சில தேவையற்ற நண்பர்களின் மூலியமாக உங்களுடைய எட்டாம் தலைவிதி என்னன்னா கும்பராசிக்கு நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் வரக்கூடும். வம்பு வழக்கு அடிதடி ரகளைகள் வரக்கூடும். இது எட்டாம் தலைவிதி. ஒன்பதாம் தலைவிதி 10ஆம் இடத்திற்கும் அதே செவ்வாயே அதிபதியாக வருவதனால் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் இருக்கும், எதிரிகள் இருப்பார்கள். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும். இது உங்களுடைய கரெக்டா உங்களுக்காக எழுதின வரிகள். உங்களுடைய அஞ்சாம் இடம் அது புதனுடைய புதன ராசி வீடு. நான்காம் இடம் உங்களுடைய ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். இதுல சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். எப்பேற்பட்டவராக கும்பராசியில் நீங்கள் பிறந்தாலும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் என்பது உங்களை தேடி வரும். இது சத்தியம். இதுல விதிவிலக்குகள் உண்டு, விதிவிலக்குகள் விதி ஆகாது. இது உங்களுடைய ஒன்பதாம் தலைவிதி. எங்க நீங்க இருந்தாலும் நான்காம் இடத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் வருவதனால் திடீர் அதிர்ஷ்டமாக பூர்வீக சொத்தை பெறக்கூடிய யோகம். தாயாரின் வழி ஒரு உறவினர்கள், ஆன்செஸ்டர்ஸ், அதாவது முன்னோர்கள், தாயாரின் வழி முன்னோர்களால் வரக்கூடிய சொத்து, தாயார் வழி அப்பா, தாத்தா, தாய் அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா, இந்த சொத்துக்கள் மூலியமாக பலனடக்கூடிய பாக்கியம் என்பது உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் புதன் பகவான் அதிபதியாக வருகிறார். மிதுனத்திற்கும் kanni ராசிக்கும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகிறார். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதன் ஆட்சி பெறுவதனால உங்களுடைய 10ஆம் தலைவிதி என்பது கும்பராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளானது மிகப்பெரிய படிப்பாளிகளாக, ஸ்காலர்ஸாக, அகடமிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக, படிப்புல உலக ஞானத்துல படிப்பை விட அதிகமாக உலக ஞானம் பெற்றவர்களாக, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புல மிக சிறந்து விளங்கக்கூடிய வல்லுநர்களாக, பேங்கிங் செக்டர்ல, ஐடி செக்டர்ல பணிபுரியக்கூடியவர்களாக, நிதானமா செயல்படக்கூடியவர்களாக, உலக ஞானம் பெற்றவர்களாக திகழ்வார்கள்.